எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பலன்கள், ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம், ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யோகம் சாத்திய நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி, ராசி மீனம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், செவ்வாய் சந்திரனுக்கு அப்புறம் நம்ம செவ்வாய் கிரகத்தை வழிபடணும். செவ்வாய் எதற்கெல்லாம் வழிபடலாம், யார் யாரெல்லாம் வழிபடலாம்? செவ்வாய் நட்சத்திரங்களான சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம் இந்த நட்சத்திரக்காரங்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவது மிக சிறப்பு. செவ்வாய் என்னென்ன தன்மைக்காக வழிபடலாம்? நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், வீடு தீராத பகை உள்ளவர்கள், பூமி பலனல்லாமல் இருப்பவர்கள், சகோதர உறவால் பாதிக்கப்படுபவர்கள் எல்லாமே செவ்வாய் பகவானை வழிபடலாம். சரி, வழிபட்டு என்ன செய்யலாம்? சாம்பார் சாதம் தானம் செய்யலாம், அல்லது துவரம்பருப்பை தானமாக கொடுக்கலாம். யாருக்கு கொடுக்கலாம்? முதலில் ஆலயத்தில் பணி செய்கின்றவர்களுக்கு தரலாம். குருக்களும் இருக்கலாம், அல்லது பணியாட்களும் இருக்கலாம், அல்லது வெளியே இருப்பவர்களும் கொடுக்கலாம். இல்லை அன்னதானத்திற்கு பருப்பு வாங்கி தரலாம். இப்போ செவ்வாயை வளப்படுத்தணும், இந்தந்த பிரச்சனை இருக்கிறவங்க அதை மேற்கொள்ளுங்க, வெற்றி நிச்சயம். இன்று ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை, ஓய்வான நாட்களில் கூட ஆலயத்துக்கு செல்வதற்கு இப்போ நம்ம தயங்குறோம். ஆலய வழிபாடு மேற்கொள்வது மிக சிறப்பு. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போமா?
மேன்மை பொருந்திய மேஷராசி என்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் சற்று கவனம் எச்சரிக்கை தேவை. கிரகநிலவரங்கள் சற்று சாதகத்தன்மை மீறி இருக்கிறது. அதனால உங்கள் வார்த்தைகளில் கவனம், விரயங்கள் ஏற்படுவதற்கு வழி இருக்கிறது. அதனால எச்சரிக்கையும் கவனமாக இருந்தால் வெற்றி பெறலாம். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் கடன்களோ அல்லது நோய்த்தன்மையோ வாட்டாது. சுக செலவுகள் செய்து விரயத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால இந்த சுபமான செலவுகள், சுக செலவுகளை பற்றி கவலைப்படாத செலவுகள் செய்து கொண்டே இருந்து வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சுகமான ஒரு அமைப்பு, வெற்றி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. ரெண்டு விஷயங்களை கவனமா இருக்கணும். தொழில் அமைப்புலையும் படிக்கின்ற மாணவர்கள் கல்வியிலையும் இருக்கணும். ஏன்னா உங்களை வந்து கேளிக்கையை நோக்கி இழுத்து கொண்டு செல்லும். அதனால அதுக்குள்ள போகாம ஓரளவுக்கு வெளியிலிருந்து எல்லாம் செய்யும்போது சுகமான அமைப்பு உங்களை தேடி வரும். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு பொருளை கொடுத்தல் வாங்கறதுல கவனமா இருக்கணும். அரசாங்கம் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அது கரெக்டான பதில் சொல்லணும். எல்லா விஷயத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கணும். வந்து கேட்டா பார்த்துக்கலாம், கிடைக்காம போயிருமான்லாம் வச்சிருக்கக்கூடாது. முக்கியமான பேப்பர்ஸ்லாம் கரெக்ட் பண்ணி வைங்க. இந்த நாள் அதற்கான ஒரு நாள். ஏன் புதன் வந்து ராசிக்குள்ள இருக்கு, புரியுதுங்களா? அது வந்து சூரியனோட சொந்த ஆதிக்கம் பெற்ற வீடாக இருந்த போதிலும் அரசாங்கத்திலிருந்து ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. கவனமுடன் இருங்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து கவலைகளோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கவலைகளிலிருந்து விலக இறைவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. எவ்வளவு முயற்சி செய்தாலும் இன்று தடையாக போகிறது அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மனைவி வழியில் ஏதேனும் தொந்தரவுகள் அல்லது பணியாட்கள் என்று தொந்தரவு, சக மனிதர்களோட நம்ம டெய்லி அன்றாடம் பழகக்கூடியவங்க வந்து நம்மளை புரிஞ்சிக்கலையே, நம்ம இந்த இந்த வேலையை செய்ய சொன்னமே செய்யலையேன்ற மாதிரி ஒரு மனக்குழப்பம் இருக்கும். அதனால எச்சரிக்கையோடு இருங்க. துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்தவரையிலும் இந்த நாள் ஒரு லாபகரமான ஒரு அமைப்பு. வெற்றி நிச்சயமா இன்னைக்கு உண்டு உங்களுக்கு. ஆனா வந்து சந்திரன் ராசிக்குள்ள தான் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். அதனால பெருமாள் வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா இன்னைக்கு சிறப்பு.
விருச்சிகராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். நீங்க ஏதாவது வார்த்தையை விட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. தெய்வத்தின் அனுகூலம் அனுகிரகம் பலவாக இருந்த போதிலும் உங்களுடைய எண்ண மாற்றங்களை ஏற்படுத்தினால் வெற்றி உண்டு உங்களுக்கு. தனுசு ராசி என்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையிலும் இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் தாய் வழி உறவுகள் அல்லது வீட்டில் ஒரு சிறு சிறு செலவுகள், வண்டி வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போது தலைக்கவசம் இல்லாமல் பயணம் மேற்கொள்ளக்கூடாது. புரியுதுங்களா? உங்களுடைய பொருட்களையே மற்றவர்கள் எடுத்து விற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால கவனமும் எச்சரிக்கையா இருங்க, விவேகமா செயல்படுங்க, வெற்றி உண்டு உங்களுக்கு. மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். வரவுகள் கூடும், மகிழ்ச்சிகள் பெருகும், எண்ணற்ற நற்பலன்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு. கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் செய்கின்ற முயற்சி வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறது, வெற்றியும் பெறுகிறது. ஆனால் அதில் உங்களுக்கு முழு ஈடுபாடோ பலனோ திருப்தியோ தராது. தோல்வியை தொடர்ந்து கண்டு கொண்டவர்களுக்கு இந்த சிறிய வெற்றிகள் எல்லாம் கொண்டாட முடியாது. சிறிய வெற்றியை கொண்டாடினால்தான் பெரிய வெற்றி கிடைக்கும். இன்று நூறு ரூபாய் கிடைத்ததே, இதற்கு இறைவா பிரபஞ்சமே நன்றி சொல்லுங்க. எனக்கு இப்படி ஒரு கல்வி வாய்ப்பு தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இப்படி ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த மாதிரி நன்றி சொல்லி வெற்றி அடையக்கூடிய நாள் இன்று உங்களுக்கு. மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. இருந்தாலும் இவங்க நல்லது அல்லாத விஷயத்தை அதிகமாக கவனம் செலுத்துற மாதிரி நல்ல விஷயத்தை செலுத்த மாட்டாங்க. அதான் ஒரு ஒரு பெரிய குறைபாடு. புரியுதுங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு செய்து ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கும்போது பத்து ரூபாய் சம்ம ஒரு பொருளுக்கான பிரச்சனை இல்லை, அந்த நாளோட ஒரு ஒரு மூடையே ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. அதான் அவங்களோட மைனஸ் பாயிண்ட். அதனால இந்த நாளில் சிறப்புடன் இருப்பதற்கும் நலமுடன் பயப்பதற்கும் இறைவன் துணை புரிகிறான். நீங்க கவனம் எச்சரிக்கையோடு இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு வெற்றி பெறும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.